ஒரு முக்கியமான ஒரு அறிவிப்பு என்ன அப்படின்னா, நம்ம கடந்த வருஷம் அல்ஹுதா ஃபவுண்டேஷன் ட்ரஸ்ட் அப்படிங்கிற ஒரு ட்ரஸ்ட்டை வந்து நம்ம ஏற்படுத்தணும். அந்த ட்ரஸ்டின் வழியாக ALLAHவுடைய தீனுக்கு தக்குவியை ஏற்படுத்தக்கூடிய செயல்கள், அது வந்து சில தாவா சென்டர்கள் உருவாக்குறதா இருக்கட்டும், சில தாய்க்களை உருவாக்குறதா இருக்கட்டும், சில புத்தகங்களை மொழிபெயர்க்கிறதா இருக்கட்டும், சிலருக்கு என்னென்ன ஃபெசிலிட்டி செஞ்சு கொடுத்தா ALLAHவுடைய தீனுக்கு பலம் ஏற்படுத்துமோ அதற்கான வகையில் நம்ம செலவு பண்ணக்கூடிய ஒரு வேலையை வந்து நம்ம இதை செஞ்சுட்டு இருக்கோம். இது வந்து ஜகாத்துடைய அமௌண்ட்டும் நீங்கள் கொடுக்கலாம். இது வந்து நீங்கள் ALLAHவுக்கு அழகிய கடன் அப்படிங்கிற அடிப்படையிலையும் கொடுக்கலாம். ALLAHவுடைய தீனுக்கு எது எல்லாம் வலிமைப்படுத்தக்கூடிய வேலையோ, ALLAHவுடைய அந்த தக்பீர் ரப் இகாமத்து தீனுக்காக செலவிடப்படும் ஒவ்வொரு பைசாவும் ALLAHவுக்கு கடன். ஏன்னா இது வந்து ரசூல் செய்ய வேண்டிய வேலை, அது நம்மளை செய்ய சொல்றான் ALLAH. அதனால இதுக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் இன்சார்ஜ் எல்லாம் என்ன எடுத்துக்கிறான், இது எனக்காக நீ கொடுத்த கடன்னு சொல்றான் ALLAH ரப்புல் ஆலமீன். அவன் கொடுத்த காசுக்கு அவனுக்கே நம்ம கடன் கொடுக்கக்கூடிய ஒரு மகத்தான வாய்ப்பு வந்து இந்த பணி. இந்த பணியை வந்து நம்ம செய்யறோம். இந்த ஒரு பணியை மட்டும்தான் நம்ம செய்யறோம். ALLAHவுடைய தீனை சரியான விதத்துல முஸ்லிம்களுக்கு புரிய வைத்து அதன் மூலமாக ALLAHவுடைய தீனை வந்து வலுப்படுத்துவது இந்த ஒரே இலக்குக்காக நாம வந்து அந்த ஒரு ட்ரஸ்ட் வச்சிருக்கோம். இதுக்குடைய பொருளாதாரம் நிறைய தேவைப்படுது. இப்போ வேலை செய்ய செய்யத்தான் நமக்கு முதல்ல ஒரு நிலம் மட்டும் வாங்குறதுக்கு, ஒரு பில்டிங் கட்டுறதுக்கான பணி மட்டும் இருந்தால் போதும்னு நினைச்சோம். ஆனால் சர்க்கிள் பெருசாக ஆக நிறைய பணம் தேவைப்படுது. நீங்கள் எந்த அளவுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுவீங்களோ அந்த அளவுக்கு நாமளும் வந்து அந்த வேலைகளை வந்து சிறப்பான முறையில் செய்ய முடியும். அதனால ஒவ்வொருத்தரும் உங்களால் முடிஞ்ச உங்களுடைய பங்களிப்புகளை இந்த ரமலான் மாசத்துல இன்ஷா ALLAH நீங்கள் கொடுங்க. இன்ஷா ALLAH அதோட முடிச்சிருவோம். இதில் பார்த்தீங்கன்னா muslimல 2459 அவங்க சொல்றாங்க, எனது சமுதாயம் இரண்டாக பிரியும், என் சமுதாயம் உம்மத்து ரெண்டாக பிரியும், பிறகு அவர்களிலிருந்தே இன்னொரு கூட்டம் உருவாகும், அந்த மூன்றாவது கூட்டத்துடன் முதல் இரண்டு கூட்டத்தில் சத்தியத்திற்கு அருகில் இருக்கும் கூட்டம் போரிடும் அப்படிங்கிறாங்க. இதுதான் அந்த ஹதீஸ். இது சத்தியத்தில் அருகில் அப்படிங்கும்போது நீங்க நினைச்சீங்க, quranல நிறைய இடத்துல தக்வாவுக்கு அருக்கமா நெருக்கமானது, இறையச்சத்திற்கு நெருக்கமானதுன்னு வரும். அதுதான் இறையச்சத்துக்கு நெருக்கம் இல்லை, அதுதான் இறையச்சம்னு அர்த்தம். அது அரபுகளுடைய அரபு மொழியுடைய ஒரு வழக்கம். சத்தியத்திற்கு நெருக்கத்தில்னா சத்தியத்தில் இருக்காங்கன்னு அர்த்தம், குஃபருடைய நெருக்கத்தில்னா குஃபர்ல இருக்காங்கன்னு அர்த்தம், வழிகேட்டுக்கு நெருகில்னா வழிகேட்டிலே இருக்காங்கன்னு அர்த்தம். முனாஃபிகளை பத்தி பேசும்போது அவர்கள் நிராகரிப்பிற்கு அருகில் இருந்தார்கள் என்று அஹஸாப் யுத்தத்தில் வரும்போது வரும். அப்ப அது முனாஃபிக்கு நெருக்கத்தில் இல்ல, அதிலே இருந்தாங்கன்னு அர்த்தம். அப்ப அந்த மாதிரி தான் இந்த மீனிங் புரிஞ்சுக்கணும். அப்ப இதுலயும் வந்து இதுல இருந்து ஒரு க்ளூ வருது பாருங்க. அலி ரலியல்லாஹு அவர்கள் சத்தியத்தில் இருப்பாங்கிறதுக்கு எக்ஸாம்பிள் என்ன அப்படின்னா, ரெண்டு மூணா பிரியும், அந்த ரெண்டாவது எந்த பிரிவு இந்த ஒரு பிரிவை கொல்லுதோ அந்த பிரிவு தான் சத்தியத்தில் இருக்கிற கூட்டம் அப்படின்னு அலி ரசூலா வந்து சொல்றாங்க. அது இந்த ஹதீஸ் முக்கியப்படுது. அடுத்த ஹதீஸ் பாத்தீங்கன்னா அபூ சயீத் அல் குத்ரி ரலியல்லாஹு அறிவிக்கிறாங்க, அலி ரலியல்லாஹு அவர்கள் யமன் நாட்டிலிருந்து அனுப்பியிருந்த தங்க கட்டியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் பங்கிட்டுக் கொண்டிருந்த போது பனு தமீம் குலத்தை சேர்ந்த அப்துல்லா இப்னு துல் குவைசிரா என்பவர் வந்து, இறைத்தூதர் அவர்களே நீதியுடன் நடந்து கொள்ளுங்கள். இவங்க பாருங்க, இவங்க quran ஹதீஸை ஃபாலோ பண்ற லட்சணம் பாருங்க. உங்கூட்டு அட்வைஸ் எங்கூட்டு அட்வைஸ்லாம் கிடையாது, ரசூல்லாவுக்கே அட்வைஸ் இல்ல. இன்னைக்கு வந்து இன்னைக்கு ஒருத்தன் வந்தா, இன்னைக்கு ஒரு நபி வந்தா கூட கவாரிகள் பெரிய கவலையா இருக்கும்னா அந்த இறைத்தூதர் வழிகட்டு போயிடக்கூடாது. இவங்க ரொம்ப கவலை. நீங்க நினைக்கிற மாதிரி இன்னைக்கு மாதிரி சூழ்நிலை கிடையாது. இன்னைக்கு நிறைய புக்கில் பலவீனமான ஹதீஸ் இருக்கு. நேரா எங்க மர்க்கஸுக்கு வாங்க, நாங்க உங்களுக்கு கிளாஸ் நடத்துறோம், இல்லைன்னா நீங்களே கன்ஃபியூஸ் ஆயிருவீங்க.
நீங்க உங்க சூழ்நிலையை நினைச்சு நீங்க ஃபாலோ பண்ணிருக்க, நீங்க சொன்னீங்க புகாரி muslim அப்படியே கிடக்குதுன்னு நினைச்சு. அப்போ அந்த மாதிரி ரசூல்லாக்கு அட்வைஸ் இந்த மாதிரி நீங்க வந்து நீதியா நடந்துங்கன்னு. அப்போ ரசூலா உனக்கு கேடுதான், நானே நீதியுடன் நடந்து கொள்ளாவிட்டால் வேறு யார் தான். இப்போ ரசூல்லா பெருமையை அடிக்க மாட்டாங்க, அடிக்க வச்சுட்டானுங்க பாருங்க. இந்த இடத்துல வேற வழி இல்லாம சொல்ல வேண்டாம், நான் வழி கெட்டு போயிட்டேன், எவன்டா நேர் வழியில போறது அப்படிங்க. பனு தமீம் சொல்லிட்டு சொல்றாங்க, வேற யார் தான் நீதியுடன் நடந்து கொள்வார், வேற யார் தான் நீதியுடன் நடந்து கொள்வார்கள் அப்படின்னு சொல்லிட்டு உமர் சொல்றாங்க, என்னை விடுங்கள், இவர் கழுத்தை நான் வெட்டி விடுகிறேன். இவன் ஒரே போட்டு போட்டுறேன், மேட்டரை முடிஞ்சிருச்சு, இவனுக்கு இருக்கவே கூடாதுங்க. அப்ப அவர் சொல்றாங்க, இவரை விட்டு விடுங்கள், இவருக்கு தோழர்கள் சிலர் இருக்காங்க, அவங்க ஊர்ல இருக்காங்க, அவர்களின் தொழுகையுடன் உங்களின் தொழுகையும் அவர்களின் நோன்புடன் உங்களின் நோன்பையும் ஒப்பிட்டு பார்த்து உங்களின் தொழுகையும் நோன்பையும் அற்பமானவையாக கருதுவீர்கள். வேட்டை பிராணியை விட்டு அம்பு வெளிப்பட்டு சென்று விடுவதை போன்று மார்க்கத்தில் இருந்து அவர்கள் வெளியேறி சென்று விடுவார்கள். இது ரொம்ப முக்கியமான கமெண்ட். ஏன் தொழுகை நோன்பு கரெக்டா இருக்கும், புரியுதா? அப்ப எப்படி இஸ்லாத்துடைய இது கரெக்டான இது இருந்துச்சுன்னா தொழுகை இருப்பவரை பார்த்து ஈமான் இருப்பவரை சாட்சி சொல்லுங்கிறாங்களா? அப்ப முதல் கேள்வி தொழுகை சரியா இருந்துச்சுன்னா எல்லாம் சரியா இருக்குங்கிறாங்களா? அப்ப தொழுகை சரியா இருந்து எப்படி நாசமா போனாங்க? எப்படி தொழுகை சரியா இருந்து எப்படி அது சூப்பரா இருக்கும், உங்களோட பெட்டராகவே இருக்குங்கிறாங்க. அப்போ அதான் சொல்றாங்க, தீனுங்கிறது மொத்தமா படிக்க வேண்டியது. அது ஒரு ஹதீஸை வச்சுட்டு இவங்க விளையாட்டு காட்டுறாங்க பாருங்க, அதை வச்சு பார்த்தா வழிகேடு தான் போகும். அதனால தான் சொல்றேன், இவ்வளவு விஷயங்கள் பேசினா தான் தீன் புரியும். கேட்டா இவ்வளவு 150 வீடியோ போட்டுருங்க, எப்படி பார்க்கணும்? பார்க்காதீங்கிறோம். அப்போ பார்க்காதீங்க, அப்போ எங்க போகணுமோ அவர் தான் போகணும். அப்போ வாழ்க்கைங்கிற சொர்க்கம்னு அவ்வளோ லேசாக கிடைச்சிருமா என்ன? சஹாபாக்கள் அவ்வளோ கஷ்டப்படுவாங்க, வாழ்க்கை தியாகம் பண்ணுவாங்க. நீங்க கொஞ்சம் நேரம் செலவு பண்ணி மார்க்கத்தை கத்துக்க மாட்டீங்களா, தேட மாட்டீங்களா? அப்போ அவங்க ரசூல்லா சொல்றாங்க, சொல்லிட்டு சொல்றாங்க, அவர்களின் அடையாளம் ஒரு கருப்பு மனிதர் ஆவார். அதை பின்னாடி வரக்கூடிய மக்களோட அடையாளம். இரண்டு கரங்களில் ஒன்று மார்பு பெண்ணின் கொங்கை போன்று இருக்கும், அல்லது துடிக்கும் இறைச்சி துண்டு போன்று இருக்கும் அப்படின்னு சொல்லிக்கிறாங்க. அவங்க சொல்றாங்க, அவர்கள் மக்களிடையே பிரிவினை ஏற்படும் வேலையில் புறப்படுவார்கள். மக்கள் பிரிஞ்சிருக்கும் போது இந்த கூட்டம் கிளம்பாது அலி காலகட்டத்தில் சொல்லிட்டு இந்த செய்தியை நான் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் இருந்து கேட்டேன் அப்படிங்கிறாங்க. இது ரசூல்லா சொன்ன அந்த வர்ணனை. அடுத்த ஒரு ஹதீஸ், இது புகாரில் 6933. இன்னொரு ஹதீஸ், அந்த ஹதீஸ்ல என்னன்னு பாத்தீங்கன்னா அலி ரலியல்லாஹு வந்து வரக்கூடிய அந்த ஹதீஸ், அலி ரலியல்லாஹு படையில் நானும் இருந்தேன், காரியாக்களை நோக்கி படையெடுத்து நாங்கள் சென்றோம். அதற்கு அலி ரலியல்லாஹு அவர்கள், மக்களே, ALLAHவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள், என் சமுதாயத்தில் இருந்து ஒரு கூட்டத்தினர் தோன்றுவார்கள், அவர்கள் quran ஐ ஓதுவார்கள், அவர்களுடைய ஓதலுடன் உங்கள் ஓதலை ஒப்பிடும்போது உங்கள் ஓதல் ஒன்றுமே இல்லை, அவர்களது தொழுகையுடன் உங்களது தொழுகை ஒப்பிடும்போது உங்களது தொழுகை ஒன்றுமே இல்லை, அவர்களுடைய நோன்புடன் உங்களுடைய நோன்பை ஒப்பிடும்போது உங்களது நோன்பு ஒன்றுமே இல்லை. தங்களுக்கு சாதகமான ஆதாரம் என்று எண்ணிக்கொண்டு அவர்கள் quran ஐ ஓதுவார்கள், ஆனால் அது அவர்களுக்கு எதிரான ஆதாரமாகவே இருக்கும். அவர்களது தொழுகையில் அவர்களது அவர்களுடைய தொழுகையில் அவர்கள் quran ஐ ஓதுவது அவர்களது கழுத்தெலும்புகளை தாண்டி செல்ல, அவங்களுடைய ஓதுதல் அந்த உள்ளத்துல, அதாவது தொண்டைக்குழியை தாண்டி இறங்காது அப்படிங்கிறாங்க. வேட்டை பிராணியை விட்டு அம்பு வெளிப்பட்டு சென்று விடுவதை போன்று இஸ்லாத்தில் இருந்து அவர்கள் வெளியேறி சென்று விடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, அவர்கள் வீழ்த்தும் படையினர் அதற்காக தமக்கு வழங்கப்பட உள்ள நற்பலன் குறித்து தங்களுடைய நபியின் நாவினால் அறிவிக்கப்பட்டுள்ளதை அறிவார்களாயின் அதையே நம்பிக்கை கொண்டு நற்செயல் புரியாமல் இருந்து விடுவார்கள். இந்த கூட்டத்துக்கு எதிராக சண்டை போடுறது எவ்வளவு சிறந்த செயல் அப்படின்னா, அதுக்காக நீங்க அமலே செய்ய மாட்டீங்க, அது நான் சொல்ல மாட்டேங்கிறாரு அலி ரலியல்லாஹு.
அவ்வளோ சொல்லியிருக்காங்க. அதை நான் சொன்னேன்னா நீங்க விட்டுட்டு உட்காந்துக்குவீங்க, இதே போதும்டா சாமி அப்படின்னு உட்காந்துக்குவீங்க. அவர்களிடையே அந்த கைபூஜம் இருக்கும், அந்த அடையாளம் சொல்லிட்டு சொல்றாங்க, நீங்கள் சந்ததிகளையும் செல்வங்களையும் கவனிக்கும் பிரதிநிதிகளாக இவர்களை விட்டு விட்டு போனா, உங்க வீடுகளில் வந்து கவாரிகளை விட்டுட்டு நீங்க முஆவியாவுக்கு வந்து எதிராக சண்டை போட போனா இவங்க உங்க ஃபேமிலி எல்லாத்தையுமே சூறையாடிடுவாங்க, உங்கள் சொத்துக்களை சூறையாடிடுவார்கள் அப்படின்னு சொல்லிட்டு இந்த கூட்டம் தான் அந்த கவாரிஜ் கூட்டம்னு நான் நம்புறேங்கிறேன். அலி எவ்வளவு ஏன் இந்த கூட்டம் நல்லா புரிஞ்சுங்க, முஸ்லீம்கள் ரெண்டா பிரிவாங்க, அப்போ மூணாவதா ஒன்று இதை வச்சுக்கிட்டு இதுதான் அந்த கூட்டம்னு கண்டுபிடிக்கிறதுக்கு எவ்வளவு மூளை வேணும். muslim இந்த ஒரு காலகட்டத்தில் எப்போல்லாம் பிரிவாங்க, இது எப்போ வேணாலும் அப்ளை ஆகும்ல. முஸ்லீம்களுக்கு எதிராக போர் தொடுக்கிறதுக்கு எவ்வளவு தைரியம் வேணும். அலில் கவாரிஜிகளுக்கு கூட போர் தொடுக்கும் போது எல்லாரும் பதறி இருக்காங்க, என்ன இவங்க அவ்வளோ தொழுகை, இவங்க ஒன்றுமே இவங்க தொழுகையாளிகள், இவங்க அப்படி வணங்குறாங்க, இவங்களை எப்படி நான் கொல்றதுன்ட்டு. அபூபக்கர் கூட ரசூலா அனுப்பி அங்கே ஒரு கவாரிஜ் இருப்பார், அவரை போய் கொண்டுடுவாங்க. அவர் போய் பார்த்துட்டு ஒரு தொழுகிறாரு, என்னால் முடியலன்ட்டு வந்துடுவார். தொழுகை அவ்வளோ அவ்வளோ சுபான்லா அல்ஹம்துலில்லாஹ்னு இருக்காங்க, ALLAH வணங்குறாங்க, அந்த நல்லடியார்களை நாங்கள் எப்படி கொல்றதுன்னு. அப்போ அந்த நேரத்தில் இவர் முடிவு எடுக்கிறார் பாருங்க. இதே வந்து முஸ்னத் அஹ்மதுல ஒரு ஹதீஸ் வரும், இப்படி இவர் பாட்டுக்கு டக்கு டக்குன்னு டிசிஷன் எடுத்துட்டு போறாரு, அங்கே போகலாம், அது வேண்டாம் விட்டுருங்க, அது சிஃபின் சரி வராது, நம்ம இங்கே போகலாம். மஷூரா கமிட்டிலாம் கிடையாது, இவர் ஒரு ஆள் தான் டிசிஷன் டக்கு டக்குன்னு எடுத்துட்டு இருப்பார். அப்போ இவர் கேட்பாங்க, கேட்டு ஏதாவது ALLAHவுடைய தூதர் உங்களுக்கு தனியாக சொன்னாங்களா அப்படிம்பாங்க. இல்லை அப்படின்னா அப்போ நீங்கள் பாட்டுக்கு டக்கு டக்குன்னு முடிவு எடுத்துட்டே இருக்கீங்க, நானா தான் எடுக்கிறேன் என்னப்பா அப்படிம்பாங்க. சரி ரைட்டு, ஒன்றும் பிரச்சனை. ஏன் அப்படின்னா அது அலிலியான ஒரு இதுவும் சொல்லியிருப்பாங்க. அது முன்னாடி ஒரு காலகட்டத்தில் அவர் சொல்லுவாங்க, யமன் நாட்டுக்கு ஆளுநராக அனுப்பும்போது, ரசூலா அனுப்பும்போது சொல்லுவாங்க, எனக்கு சின்ன வயசு, எனக்கு பக்குவமே பத்தாது, என்ன எதுக்கு போய் ஆளுநராக போடுறீங்க அப்படிமா. அப்போ ரசூலா சொல்லுவாங்க, ஒரு துவான்னு சொல்லுவாங்க, எல்லாம் இவனுக்கு வந்து தெளிவை கொடு அப்படின்னு சொல்லிட்டு ரசூலா அப்படி நெஞ்சில் கை வச்சுட்டு ஒரு துவா செஞ்சு ஒரு ரசூலா அனுப்புவாங்க. அப்போ அவன் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் வாழ்க்கையில் எனக்கு எப்போல்லாம் பிரச்சனைன்னு வருதோ அந்த நேரத்தில் எது சரி தவறுன்னு நான் திணறினதே கிடையாது. அந்த நேரத்தில் அது தோணும், இதுதான் டிசிஷன், கரெக்டான முடிவு எடுத்து நான் போய்கிட்டே இருப்பேன். அப்போ இது வந்து ஒரு மிகப்பெரிய டிசிஷன். சாதாரணமாக ஒரு கூட்டம் ஒதுங்கி இருக்கு, அந்த கூட்டம் தொழுவுது, இபாதத் செய்யுது, இந்த கூட்டத்தை ஒட்டு மொத்தமாக காலி பண்றது, ஒரு ஆள் உயிரோடு இல்லாமல் கொல்றது, எவ்வளோ பெரிய டிசிஷன். இத்தனைக்கு அவங்க பெருசாக ஒன்றும் பண்ணல. அப்போ வந்துட்டு அவங்க என்ன சொல்றாங்க, இந்த தான் அந்த கூட்டம் என்று நான் நினைக்கிறேன், அவர்களை இது பண்ணுங்க, அவங்களை வந்து பிடிங்க அப்படிங்கிறாங்க. அந்த கூட்டத்தில் போறாங்க, ஒவ்வொருத்தராக போயிட்டு தாக்குதல் பண்ணி அவங்க ஃபுல்லாக அந்த கூட்டம் எல்லாத்தையுமே முடிச்சு கட்டிடுறாங்க. முடிச்சு கட்டினதுக்கப்புறம் அலி சொல்றாங்க, அந்த ஊனமான கையுடைய அந்த மனிதனை தேடி பாருங்க. ரசூலா ஒரு அடையாளம் சொன்னாங்க, அந்த ஒருத்தன் கை இருக்காது, அவன் தான் இந்த கூட்டத்துக்கு லீடரு, கை இருக்காது, கைக்கு பதிலாக வெறும் ஒரு சதை கட்டி மட்டும்தான் இருக்கும் அந்த கையில அப்படிங்கிறாங்க. அப்ப தேடி பார்க்கும்போது கிடைக்க மாட்டேங்குது. அந்த மாதிரிலாம் யாரும் இல்லைங்கன்னா இன்னும் டென்ஷன் ஆயிருது, தேவையில்லாம ஒரு தப்பான ஒரு கூட்டத்தை நம்ம கொண்டுட்டோம், நீங்க ஹதீஸ் எல்லாம் சொன்னீங்க, இப்படி பார்த்தா ஒன்றும் ஆள் இல்லைங்க. அப்பா அலிலாம் சொல்றாங்க, நவருங்க, எனக்கு கன்ஃபார்மாக தெரியும் இந்த கூட்டம் தான் சொல்லிட்டு அவங்களே வந்து தேடுவாங்க. தேடிட்டு ஒவ்வொரு உடலாக புரட்டும் போது கடைசியாக ஒரு உடல் படுப்பாங்க, அந்த மாதிரி ஒரு ஆள் கிடைப்பான், இந்த ஒரு கை மட்டும் அந்த மாதிரி இருக்கும். பார்த்தோன்னே சொல்லுவாங்க. அப்போது அலி அவர்கள் ALLAH அக்பர் என்று தக்பீர் சொன்னார்கள். பிறகு ALLAH உண்மையே சொன்னான், அவனுடைய தூதர் நமக்கு இந்த செய்தி நம்மிடம் சொன்னார்கள் என்று சொல்லிட்டு இவங்க வந்துட்டு என்ன சொல்லிடுறாங்க அப்படின்னா, எவனை தவிர வேறு இறைவன் இல்லை, அவன் மீது சத்தியமாக இந்த ஹதீஸை நீங்கள் ALLAHவின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடமிருந்து கேட்டீர்களா அப்படின்னு சொல்லி அலியானோட கேட்கறாங்க. நம்ப முடியல, நீ போருக்கு தகுந்த மாதிரி ஃபிட் பண்ணி விட்டீங்களா, இல்லை நிஜமாலுமே ரசூல்லாட்ட கேட்டீங்களா அப்படின்னு அவன் சொல்றாங்க. இல்லை, ALLAH மீது சத்தியமாக 3 முறை சத்தியம் பண்ணி இதை நான் ரசூல்லாட்ட கேட்டேன் அப்படின்னு சொல்லி. ஏன்னா அதுல கூலியும் இருக்குல்ல, சும்மா உசு பேத்தி கூட்டு போயிடலாம்ல, இவங்களை போடுறவங்களுக்கு எவ்வளவு கூலி தெரியுமாண்டு, அதெல்லாம் கிடையாது, நான் நிஜமாலும் தான் சொல்றேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றாங்க. இது 1934வது ஹதீஸ்.
இப்போ இந்த இது முடிச்ச உடனே அலி இவன்ட்ட கேட்குறாங்க, இவங்களுடைய ஃபத்வா கேட்குறாங்க, இந்த கூட்டத்தினர் யாரு அப்படின்னு சொல்லிட்டு. அப்போ அவங்க சொல்லும்போது சொல்றாங்க, தாரிக் பின் ஷியாப் ரஹ்மத்துல்லாஹி அவங்க கேட்குறாங்க, நான் அலி ரலியல்லாஹு அவர்களிடம் காரிஜாக்கள் இணை வைப்பாளர்களா என்று கேட்டேன். அதற்கு அலி ரலியல்லாஹு அவர்கள் இல்லை, அவர்கள் முஷ்ரிக்குகள் கிடையாதுன்னு. அவங்க இணை வைப்பு, அவங்க தான் இணை வைப்பு கேட்டால் தெறிக்க ஓடினவங்க, அவங்கள போய் எங்கே போய் அவங்க இணை வைப்பு தான் அவங்களுக்கு பிடிக்காத விஷயம், அது அவங்க முஷ்ரிக்கள் வந்து அவங்க கிடையாதுங்கிறாங்க. அப்போ அவங்க நயவஞ்சர்களா அப்படிங்கிறாங்க. அப்போ அவங்க சொல்றாங்க நயவஞ்சர்கள் கிடையாது. நயவஞ்சர்களை பற்றி quran என்ன சொல்லுது? அவர்கள் குறைவாகத்தான் ALLAH வை நினைவு கூறுவார்கள். அப்போ இவங்க தொழுகை நீள நீளமா இருக்கு, அப்போ இவங்க கிடையாது அப்படிங்கிறாங்க. அப்படின்னா இவர்கள் நிலைதான் என்ன அப்படின்னா, அவர்கள் நமக்கு எதிராக கலகம் செய்தவர்கள், அவ்வளவுதான் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இது முசனஃப் இப்னு அபி ஷைபால வருது, நம்பர் குறிக்காம விட்டேன். அப்போ இதுல டோட்டலா காரிஜிகளை பத்தி ரசூலா சொன்ன அந்த டெஃபினேஷன் புரிஞ்சுங்க. quran ஐ ஓதுவாங்க, தொண்டை குழிக்குள்ள இறங்காது, தொழுகை அவ்வளோ சூப்பராக இருக்கும், ஜக்காத்து நோன்பு அவ்வளோ சூப்பராக இருக்கும். அப்போ இவங்களுடைய வணக்க வழிபாடுகள்ல குறை இருக்காது, இது இருக்கும். இஸ்லாத்தை விட்டு வெளியே. அப்போ islamனா என்ன, இதெல்லாம் என்ன? அப்போ இதை தாண்டி இஸ்லாமோ? அப்போ இது கரெக்டாக இருக்கா? அப்போ இஸ்லாம்ங்கிறது இஸ்லாத்தில் இருக்கணும்னா வேற என்னவோ தேவைப்படுதோ? தொழுகை ஒழுங்கா இருக்கிறது, அப்போ புரியுதா இல்லையா? கிளியர் கட்டா வெறும் வணக்க வழிபாடுகளை கொண்டது islam கிடையாதுங்கிறது புரியுதா இல்லையா? இஸ்லாத்துடைய அடிப்படை எதுவும் கிடையாதுன்னு புரியுதா இல்லையா? இஸ்லாத்துடைய அடிப்படையே தொழுகையோ நோன்போ quran ஓதுவதோ அது அழகா ஓதுறதோ இது கிடையாது. quran உடைய அசல், இஸ்லாத்துடைய அசலே வேற. என்ன அப்படின்னா ALLAH வுடைய அடியானை ALLAH வுடைய அடியானா வச்சிருக்கிறது மனிதர்கள். மனிதர்கள் ALLAH வுக்கு மட்டுமே அடிபணிவது, அதுதான் islam. மனிதர்கள் மனிதர்களுக்கு அடிபணிவதில் நீங்க போயிட்டீங்க அப்படின்னா அதுக்கு பேர் இஸ்லாமே கிடையாது. இப்போ இவங்க என்ன பண்ணிட்டாங்க, கலீஃபாவுடைய அடிபணிதலிருந்து நீங்க விலகி போயிட்டீங்கன்னா மனிதர்களுடைய அடிபணிதல்ல போயிட்டீங்கன்னு அர்த்தம். புரியுதா இல்லையா? கிலாஃபத்துக்கு உள்ள இருந்த குலாஃபத்துங்கிறது ஒரு கொடை, அந்த கொடைக்கு மேல ALLAH வுடைய கை இருக்கு. அதை நீங்க விலக்கிட்டீங்கன்னா நீங்க ஜாஹிலியா, நீங்க உங்களுக்கு நாதியற்றவங்க. இன்னைக்கு நம்மலாம் இண்டிவிஜுவலா தான் பார்க்க போறோம். அது ALLAH நம்மளை எப்படி கவனிக்க போறான்னு நமக்கு தெரியாது. அதனால நம்ம பயந்து போய் அழுது போய் கலங்கி போய் தான் இருக்கணும். அந்த நெஞ்ச நிமித்திட்டு அந்த தௌஹீத் போதையில சுத்தணும்னு வைங்க, நாசமா தான் போகும். இன்னைக்கு நம்மளை விட ஒரு பெரிய குற்றவாளி எவனுமே கிடையாது, தெரியுங்களா? இவர் சொல்றாருல, யாரு? உவைசல் கர்ணி, உலகத்திலேயே உன்னை விட ஒரு பாவி யாரும் இல்லை நீ நினைச்சுக்கோ அப்படிங்கிறேன். இதுதான் வந்து நல்லவங்களுடைய சிந்தனை. அதாவது உனக்கு மேல ஒரு பாவி எவனும் இல்லை நீ நினைச்சுக்கோ, ALLAH முன்னாடி நீ நிற்கும் போது நீ தான் உலகத்திலே பெரிய ஃப்ராடுன்னு நினைச்சுக்கோ, அப்படி நினைச்சு நீ ALLAH முன்னாடி நில்லுங்கிற. ஆனா இன்னைக்கு என்ன நினைச்சோம், இன்னைக்கு உலகத்திலே நான் தான் நேர்வழி பெற்றவன், எனக்கு மேல யாரும் இல்லைங்க. அப்ப இந்த quran தொண்டை குழிக்குள்ள இறங்காத மீனிங் என்ன? quran கிலாஃபத்துக்காக இறங்கிச்சு, இவங்க என்னத்துக்காக ஓதிட்டு இருக்காங்க, புரியுதா இல்லையா? quran கிலாஃபத் பேசுது, ALLAH வுடைய அடியார். நீ சரவண பறந்தவன் மட்டும் கரெக்டாக quran ஸ்டடி பண்ணானா அழகா சொல்லுவான் quran என்ன பேசுதுன்னு, வஹி என்ன பேசுது, muslim quran நபிமார்கள் எதற்காக வந்தாங்க, எவ்வளவு அழகா அவன் ஸ்டடி பண்ணி வச்சிருக்கான். அப்ப என்ன விஷயம்னா, quran உடைய அசல் பேஸ் தொழுகை கற்றுத் தருவதோ நோன்பு கற்றுத் தருவதோ அல்ல. quran வந்து ஒரு சிஸ்டம் கற்றுக் கொடுக்குது, ஒரு வாழ்க்கை நெறி கற்றுக் கொடுக்குது, அது அரசியல் எல்லாத்தையும் உள்ளடக்கியது. அதை எப்படி பாதுகாக்கணும், அந்த சொரணையே இல்லாம வணக்க வழிபாடு மட்டுமே ஃபர்ஸ்ட் பண்ணவங்க தான் கவாரிஜ்கள். இப்போ புரியுதா இல்லையா? கவாரிஜ்களோட டெஃபினேஷன் இதுதான். இப்ப இந்த கூட்டத்தினர் இன்னைக்கு எந்த ஜமாத்துல இல்ல, அதை சொல்லுங்க. நீ கவாரிஜ்கள் வந்து நீங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் மாறி மாறி அடிச்சுக்கிறாங்களே. அப்ப இதுலேயே கவாரிஜ்லேயே புரிஞ்சுங்க, எல்லாருமே 100% கவாரிஜ்கள் இன்னைக்கு கிடையாது. இதுல நிறைய வெரைட்டி இருக்கு. 50% கவாரிஜ் இருக்காங்க, 70% கவாரிஜ் இருக்காங்க, 20% 30% கவாரிஜ்கள் இருக்காங்க. எல்லா இடத்துலயும் இன்னைக்கு கவாரிஜுடைய அந்த சிந்தனை இருக்கு. கடைசியா தஜ்ஜால் வரும்போது அவங்களோட சேர்ந்துவாங்க என்ன அர்த்தம்? தஜ்ஜால் ஆன்மீகம் வேற அரசியல் வேறங்கிறான். அதே சிந்தனை தான் கவாரிஜ்கள் மேட்ச் ஆயிக்குவாங்க. அவங்க islam ஆன்மீகம் அதாவது அரசியல் பேசவே இல்லைன்னு அவங்க தஜ்ஜாலோட போய் சேர்ந்துக்குவாங்க. அப்போ quran ஓதுற தொண்டைக்குழி, அப்போ quranங்கிறது ஹார்ட்டை டச் பண்ணும். அதனால தான் பாருங்க, இந்த யாருமே பாருங்க, ஒரு நல்ல அறிஞர்னு எடுத்தீங்கன்னா quranல தப்சீர் பண்ணுவோம்.
அவனுக்கு இல்மு இருக்கா இல்லையா அப்படிங்கிற quran அப்படி டச் ஹார்ட்ல இறங்கணும். ஒரு ஆயத்தை எடுத்து அப்படி பேசுனாங்கன்னா அப்படி பேசும்போது அந்த ஆயத்தை ஹார்ட்டை பிடிச்சி உழுக்கணும். அதுதான் quran வந்து தொண்டை. அதுதான் நீங்க இஸ்ரார் அஹமது பேசுறது கேட்டு பாருங்க, பயமா இருக்கும் அப்படியே அவங்க பேசுறது பயான். அவங்க பயானை பார்த்தீங்கன்னா அந்த quran ஐ பேசும்போது அப்படியே அந்த quran இறங்குற அந்த ஃபீல் நமக்கு கிடைக்கும். அப்படி போட்டு உழுக்குவாங்க, நமக்கு ஒரு குற்ற உணர்ச்சி வரும், நம்ம உள்ள பிசையும், நமக்கு அந்த எக்ஸ்பிரஷன் ஏற்படும் quran ல. quran ஐ ஒழுங்கா நம்ம படிச்சோம்னா, அதாவது இந்த தொண்டையில படிச்சீங்கன்னா ஒன்றும் தெரியாது, அதை ஜாலியாக பயன்படுத்துறது. ஒரு ஆயத்தை தூக்கி ஒரு ஆயத்தை கவுண்டர் போடுறது. இந்த ஃபேஸ்புக்கில் கவுண்டர் கொடுப்பாங்க பாருங்க, ஒரு ஆயத்தை போடுவான், அவன் ஒரு ஆயத்தை கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணாமல் தூக்கி போடுவான். இந்த ஆயத்துக்கு அந்த இவனுக்கு என்ன அந்த இடத்துல அவன் டிபேட்ல ஜெயிக்கணும், இதுதான் அந்த சிந்தனை. அப்ப அந்த சிந்தனை தான் வந்து ஹவாரிஜத்துக்கு குணமே தவிர மற்றபடி அந்த கிலாஃபத்துடைய அந்த சிந்தனை இல்லாமல், எந்த ஒரு அந்த போக்கு இல்லாமல் வணக்க வழிபாடுகளிலே மூழ்கி கிடப்பாங்கல்ல, அதுதான் அந்த ஹவாரிகளுடைய அந்த சிந்தனை. கலிஃபா ராஷிதுக்கு எதிராக கூட அவங்க செயல்பட, இதனால என்ன பாதிப்பு ஏற்படும் ஃபீல் பண்ணாங்களா அவங்க? என்னடா இது ஆல்ரெடி இங்க பஞ்சாயத்து போயிட்டு இருக்கு, இவங்களுக்கு ஏதாவது சொரணை இருக்கா? மாவியார் கிளர்ச்சி பண்ணா என்ன, இவர் போய் சண்டை போட்டா என்ன, போடாட்டி என்ன, அந்த சொரணையே கிடையாது பாருங்க இவங்களுக்கு. இவங்களுக்கு என்ன, நாங்க வணக்க வழிபாட்டுல கரெக்டா இருக்கோம், இவர் சொர்க்கத்துக்கு போறதையும் இவங்க வந்துட்டாங்க டேரக்டா. அலி நரகத்துக்கு போயிடக்கூடாது, அலி சொர்க்கவாசின்னு ஃபத்வா கொடுத்தாச்சா இல்லையா? அதுவே இவங்க மறுபரிசீலனை பண்ணி ஃபித்னா பண்ணிட்டு இவங்க சொல்லிட்டு இருக்காங்க. இதுதான் அவங்களுடைய பிரச்சனை. இந்த கவாரிஜிகள் சாப்டர் இதோட முடியுது. மறுபடியும் போருக்கு எது அந்த அந்த போர் மறுபடியும் விக்ரமாதித்தன் கதை மாதிரி ஆயிடுச்சு. இந்த மறுபடியும் அந்த போருக்கு மறுபடியும் சொல்றாங்க போலாம் அப்படின்னு சொல்றாரு, சொல்லிட்டு சொல்றாரு. இது போரை முடிச்சுட்டு மறுபடியும் முகாம் போடுறாங்க. அலி அலி சொல்லிட்டு சொல்றாங்க, ALLAH புகழ்ந்து விட்டு இந்த போரில் ALLAH உங்களுக்கு உதவி செஞ்சான், ALLAH உங்களுக்கு உதவி செஞ்சிருக்கான், ALLAHவுக்கு எல்லா புகழும், அவனே உங்களுக்கு உதவி செய்தான், எனவே அவனுக்கு நன்றி செலுத்தும் விதமாக ALLAH உதவி செஞ்சான்ல அதுக்காக நன்றி செலுத்துங்க. என்ன நன்றி அப்படின்னா, உங்கள் விரோதிகளான ஷாம்வாசிகளை நோக்கி புறப்படுங்க. இந்த போர்ல வெற்றி கிடைச்சது இல்ல, அதற்கு கூலியா அந்த போருக்கு வாங்க, இப்படியே போலாம் அப்படிங்கிறாங்க. அப்ப சொன்ன உடனே அஷஸ் இப்னு கைஸ், அதே ஆள் அதாவது சொன்னல அஷஸ் அந்த முஆவியாவோட போய் பேசுறதுக்கு போறான்ல ஒரு ஆளு, அந்த ஆள் வந்துட்டு என்ன சொல்றாரு, அமீருல் முஃமினீன் எங்கள் அம்புகள் தீர்ந்து விட்டன, எங்க அம்புகள்லாம் தீர்ந்து போச்சு, வந்தது சண்டைக்கு இப்போ தீர்ந்து போச்சு, வேஸ்ட் ஆகி போச்சு, வாள்கள் வளைந்து விட்டேன், அத்தனை பேரும் கொன்னுட்டாங்க. 6000 பேர் இருக்குமா. அப்போ அத்தனை பேரையும் கொன்னுட்டாங்க. அம்புகள்லாம் தீர்ந்து போச்சு, வாள்கள் வளைஞ்சிருச்சு, ஈட்டிகள்லாம் வளைஞ்சிருச்சு, நிறைய பேர் காயம்பட்டு விட்டோம். இப்போ வந்து நம்ம என்ன பண்ணலாம், கூஃபாவுக்கு போயிடலாங்கிற, கூஃபாவுக்கு போயிடலாம். கூஃபாவுக்கு போயிட்டு தாங்க போயிட்டு கொஞ்ச நாள் ரெஸ்ட் எடுத்துட்டு தயாரிப்புகள் சரியா இல்லாமல் போருக்கு வந்தால், தயாரிப்பு சரியா இல்லாமல் மறுபடியும் அவ்வளோ பெரிய போருக்கு போனார். சுஃபின் தெரியுமில்ல ஏற்கனவே எப்படி நடந்ததுன்னு உங்களுக்கு தெரியும். அப்போ இதில் மறுபடியும் போனோம்னா இன்னும் பெரிய இழப்புகள் ஏற்படும் அப்படின்னு சொல்லிட்டு ஊருக்கு சென்றால் இன்னும் அதிகமாக படையும் திரட்டிட்டு வரலாம், ஆளும் இன்னும் கொஞ்சம் எச்சாவும் வருவாங்க, பேசி நம்ம கூட்டிட்டு வரலாம் அப்படிங்கிறேன். அப்போ படம் பாருங்க, சிஃபின் இருக்கும்போது ஹவாரிகளும் அலினுடைய படை, அப்போ அவங்க இன்னும் வீக் ஆயிட்டாங்களா, புரியுதா இல்லையா? அப்போ படிப்படியாக அவங்க வீக் ஆகிட்டே வராங்க அலிர்லேனும். அப்போ தன்னுடைய படையினரே ஒரு பெரும் பகுதியை கொண்டு இருக்காங்க அலிர்லேனும். அப்போ கொண்டுட்டு அப்போ அவங்க ஃபேமிலிஸ்லாம் என்ன கடுப்பில் இருப்பாங்க, அந்த கவாரிகளோட ஃபேமிலிஸ்லாம் அலில மேலே முகப்பத்தில் இருப்பாங்களா, கோவத்தில் இருப்பாங்க. என்ன பண்ணாங்க, ஒரு உயிரை கொன்னதுக்கு அத்தனை உயிரை கொன்னுவீங்களா, பேசுவாங்களா மாட்டாங்களா, ஒரு ஆயிரம் 6000 உயிர் எடுத்துட்டாரு அப்படின்னு. ஆனால் ரசூல் என்ன சொன்னாங்க, இவங்களுக்கு கொன்னதுக்கு கிடைக்கிற கூலி மட்டும் உங்களுக்கு தெரிஞ்சா வேற எதுவுமே கிடைக்காது. ஏன் விட்டுருந்தா தீன வணக்க வழிபாட அப்பவே மாத்திருப்பாங்க அவங்க. என்ன நம்ம கொஞ்ச நாள் தள்ளி 6 முறை செஞ்சுட்டோம். இன்னைக்கு பிரச்சனை, இன்னைக்கு பொறுத்த வரைக்கும் இந்த ஜமாத்துகள் என்ன சொல்றாங்க பாத்தீங்களா, அவங்க கையில அதிகாரம் இல்லைங்க, கொடுத்து பாருங்க இதே வேலை தான் பண்ணுவாங்க. இவங்க கையில துப்பாக்கியும் அதிகாரமும் கொடுத்து வேணுங்கிறோம் வேணுங்கிறோம் போட்டுக்கலாம்னு சட்டம் மட்டும் இருக்கட்டும் இந்தியாவில், என்ன இருக்கும்?
அவ்வளோதான். அங்கங்கே தலை தான் தொங்கும், எல்லா பள்ளிவாசலையும் ரத்தாடு தான் விடும். இவன் முஸ்ரிக்கு இவன் சொல்லிட்டே இருக்க முதல்ல ஓதிட்டு இருக்கான், பட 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 படம் சுட்டுட்டு இருக்கும். இவனால ஃபத்து நாங்கள் நிறைய பேர் நரகத்துக்கு அனுப்பிச்சு விட்டாங்க இவன் அப்படின்றாங்க. அதனால இவனை இப்பயே நான் தாட்டி வைக்கும், ஒருத்தனை கொண்டுட்டோம்னா வேலை முடிஞ்சது, அவன் நம்ம வஹாபியை கொண்டுட்டா நம்ம வேலை முடிஞ்சதுன்னு அவன் போடுவான், இப்படியே ஃபசாது போயிடும். அப்போ வந்து இதெல்லாம் அவங்க சொல்லிட்டு என்ன சொல்றாங்க, இந்த மாதிரி வந்து நம்ம இப்படி போயிடலாம், நம்ம ஊருக்கு போயிட்டு ஆளை கூட்டிட்டு வரலாங்க. அப்போ அலி ஸ்ட்ரிக்டாக சொல்றாங்க, இல்லை ஊருக்கு போகக்கூடாது. அலி சொல்றாங்க, இல்லை நாம் ஊருக்கு திரும்ப சொல்லக்கூடாது என்று சொல்லிட்டு நகீலியாங்கிற இடத்துல முகாம் போடுறோம். நகீலியால முகாம் போடுறோம். என்ன ரிப்பேர் பண்ணுமோ அங்கே பண்ணி சொல்றாங்க. என்ன ரிப்பேர் பண்ணி மறுபடியும் நீங்கள் ஊருக்கு போயிட்டு மறுபடியும் உங்களை எல்லாம் கூட்டிட்டு வர முடியாது, இங்கேயே ரிப்பேர் பண்ணீங்க, என்ன வேணுமோ தேவையான சப்ளை எடுத்துக்கங்க, மனைவி மக்கள்கிட்ட போய் யாரும் சந்திக்கக்கூடாது என் உத்தரவு போடாமல், இது என்னுடைய உறுதியான உத்தரவுங்கிறேன். இவ்வளோ ஸ்ட்ராங்காக சொன்ன உடனே மக்கள் என்ன பண்ணுறாங்க, இவர் பேச்சு கேட்காம ஒவ்வொருத்தராக ஒவ்வொரு நாளாக கிளம்பி டோட்டலாக கூடாரமே காலியாகுது. அதோட முடியுது. இது இன்ஷால்லா முடிச்சிடலாம். அதுக்கப்புறம் இன்ஷால்லா அடுத்தது கொஞ்சம் கொஞ்சமாக அது எல்லாமே கவர் பண்ணிடலாம். அடுத்த ஒரு மாச ப்ரோக்ராமில் ஓரளவுக்கு முடிச்சுட்டு ஹசன் அலியோடைய அந்த இதுக்கு அவ்வளோதான். அலியோடைய இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. இன்னும் அதுக்கு அடுத்து நடத்த அந்த துன்பங்கள் அதெல்லாமே காமிச்சிட்டு அதோட அதை முடிச்சுக்கிட்டு ஹசன் அலியோடைய அந்த இது வந்து அடுத்த வாரம் அடுத்த மாச ப்ரோக்ராமில் இன்ஷால்லா அது எல்லாமே கவர் ஆயிரும். வாஹிர் தாவான் அனில் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அந்த 5 பேர் வந்து இருங்க 5 பேர் வந்து Abu Sufyan, Muawiya, Amr bin As, Mughira ibn Shuba, இந்த 4 பேர் தான் தெரியும் ஃபேமஸ். சம்ரா பின் ஜுந்துப், அதாவது முஆவியா, அபு சுஃபியான் அவங்க அப்பா, அம்ரு பின் ஆஸ், முகீரா இப்னு ஷோபா, இந்த 4 பேர். அது இல்லாமல் சம்ரா பின் ஜுந்தப், இந்த ஒரு இவர் தான் ஒரு எக்ஸ்ட்ரா. அதாவது நிறைய சஹாபாக்கள் தப்பு பண்ணியிருக்காங்க. அதில் பார்த்தீங்கன்னா அந்த அஷத் பின் கைஸுங்கிறாங்களா, அந்தாலும் நபித்தோழர் தான். இந்த வலீத் பின் உக்குபா இருக்கிறார்ல, அந்தாலும் நபித்தோழர் தான். அப்புறம் அதிலே இந்த இருக்கையில் 1ஆம் நம்பர் மோசமான ஆள் யாருன்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹுஜ்ர் பின் அதியை வந்து ஒருத்தர் கொலை பண்ணுவார். அவர் பேர் வந்து புஸ்ர் பின் அபி பர்தா.
இது வந்து நீங்க ரலியல்லாஹு வந்து சொல்ல வேணாம்னு சொல்லி ஒரு இமாம் சொன்னதை நீங்க சொல்றீங்க.
ஆமாம் ஆமாம்
ரசூலுல்லாஹ் வந்து அமீர் பின் ஆஸ் வந்து ஈமானோட வந்தார் அப்படின்னு சொன்னீங்க.
ஆமாம், ஈமானோட வந்தார். ஈமானுங்கிறது ஃபிக்ஸடாக ஒட்டிகிட்டு இருக்குமா இல்லை கழண்டு விழுமா?
எப்போ இறங்கிறோம் ஏறிக்கிறோம்
அப்போ அவர் வரும்போது அந்த வண்டியில் பெல் இருந்துச்சு, அப்புறம் கழண்டு வந்துச்சு, அவ்வளோதான்.
மரணிக்கிறப்ப அமீர் பின் ஆஸ்.
அவர் அதாவது நல்லா புரிஞ்சுக்கோ. அப்போ உதாரணத்துக்கு அதான் சொல்கிறேன், இதில் நிறைய விஷயம் இருக்குது. இப்போ உதாரணத்துக்கு இன்னொரு விஷயம் சொல்லிடுறேன். என்னன்னா, இப்போ முஆவியா வந்து இந்த கான்ஸ்டான்டினோபிளுடைய அந்த போருக்கு போனாங்க, அந்த அவங்கெல்லாம் மன்னிக்கப்பட்டவர்கள் அவங்க சொல்கிறாங்க. அதாவது அந்த ஹதீஸ்கள் இருக்குது, பலவீனமான ஹதீஸ்கள் தான் அதெல்லாமே. அந்த ஹதீஸ்கள் எப்படி வருதுன்னா, அந்த மாதிரி கிஸ்ராவுடைய கைசருடைய, அதாவது கிருஷ்ண ரோமுடைய மன்னர் இருக்காங்க ஹெர்குலிஸுடைய அந்த ஊரின் மீது தாக்குதல் தொடுக்கும் அந்த படையினர் வந்து மன்னிப்பை பெற்றுவிட்டார்கள் அப்படின்னு இருக்கு அந்த ஹதீஸ் இருக்கு. அதே மாதிரி அந்த கப்பல் படை, ஆமாம் அந்த ஆமாம் அந்த கப்பல் செல்லக்கூடிய அந்த படைகள் வந்து மன்னிக்கப்பட்டவர்கள் இருக்கு.
கப்பல்ல செல்லக்கூடிய
அப்போ அந்த மன்னிக்கப்பட்டவர்கள் இப்படின்னு இருக்கு, அப்போ இவங்க வந்து மன்னிக்கப்பட்டவங்க தானே அப்படின்னு இருக்கு. அதுக்கு வந்து ஒரு இமாம் வந்து ஒருத்தர் எழுதுறார், அருமையான விளக்கம். அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, அந்த நாளில் அவங்க மன்னிக்கப்பட்டது உண்மை, புரியுதா? அதுக்கப்புறம் வந்துட்டு அவங்க தவறு செஞ்சால் அது நிற்காது. அதே எப்படி நம்ம புரிஞ்சுக்கணும்னா, ஒரு ஜும்மாவுக்கு இன்னொரு ஜும்மாவுக்கு நடுவில் பாவம் மன்னிக்கப்பட்டவன் இருக்கா? அப்போ ஹஜ்ஜுக்கு போயிட்டு வந்தாருன்னா அன்று பிறந்த பாலகனா வர்றாரா? பாலகன் தான். அதுக்கப்புறம் புக்கு இருக்குல்ல. அப்போ பத்ரில் மன்னிக்கப்பட்டவங்களுக்கே அதுதானே கணக்கு. பத்ரில் மன்னிக்கப்பட்டாங்க, தபுக்குள்ள பிடிக்கப்பட்டாங்க இல்லையா?
தபுக்குள்ள பிடிக்கப்பட்டார்ல, பத்ரில் கலந்துக்கிட்ட சாவி தானே. ALLAH நான் 50 நாள் தீர்ப்பா நிறுத்தி வச்சானே. அப்போ என்ன சொன்ன, விரும்பிய மாதிரி செய்யல, வரல, என்னாச்சு? விரும்பியதை செய்து கொள்ளுங்கள் தானே, ALLAH பேசலாம்ல, விரும்பியதை செய்து கொள்ளுங்கள் தானே சொன்னேன். என் இஷ்டம் வரல, நான் தான் பத்ரில் சண்டை போட்டேன்ல, இப்போ என்ன என்கிட்ட சொர்க்கத்து டிக்கெட் வாங்க, ஆல்ரெடி எத்தனை டிக்கெட் வாங்குறது ஒரு சொர்க்கத்துக்கு? அது இருக்குல்ல, பத்ரு டிக்கெட்டே இன்னும் இருக்குது. அந்த பாஸே எனக்கு போதாதா? அந்த பாஸ்லாம் செல்லாது, எல்லாம் டேட் லிமிட்டு கிழிச்சு போட்டுருவான்ல. நுபுவத்தே ரசூலா சொல்கிறான், ஏதாவது தப்பாக பண்ணீங்கன்னா நுபுவத்தை நீக்கிடுவான், அப்புறம் உங்களை கேட்கறதுக்கு நாதி இருக்காதுங்கிறான். ரஹமத்துல்லா ஆலமீனுக்கே இந்த மிரட்டுனா அப்போ உமர்ல ஏன் பயந்தாங்க? பைத்தியக்காரங்களா அவங்களாம். அப்போ ALLAH, நான் அதுதான் நான் நினைப்பேன், என்ன ALLAH சொர்க்கவாசி சொர்க்கவாசிங்கிறான், இவங்கெல்லாம் என்னத்துக்கு இப்படி பயப்படுறாங்க தேவையில்லாம. அப்போ ALLAH சொன்ன பேச்சில் இவங்களுக்கு நம்பிக்கை இல்லை. இப்படி நினைச்சேன் நான். ALLAH சொன்ன பேச்சில் நம்ம ALLAH நமக்கு சொர்க்கம்னா நான் ஹாப்பியாக இருப்பேன், நான் ஏன் பதறிட்டே இருப்பேன்? அப்போ என்ன அர்த்தம்னா, சொர்க்கவாசினா அந்த நாளில் சொல்லப்பட்டது. பாவா இன்னி ஸ்டேட்டஸ் படி நீ சொர்க்கவாசி, நாளைக்கு ஸ்டேட்டஸ் படி நீ என்ன வேணாலும் ஆகலாம், அதான் மேட்டர்.
உமர் ரலியல்லாஹு அதான் அதான சொல்லுவாங்க ஆட்சிக்கு வரும். இதுக்கு முன்னாடி இருந்த அந்த சிறப்புகள்லாம் வந்து நீங்க பேசக்கூடாது. கரண்ட்ல நீங்க என்ன தப்பு பண்றீங்களோ அதுக்கு தண்டனை உங்களுக்கு.
ஆமாம்மா, அதாவது அந்த ஃபசீலத்து அதுதான் சொல்கிறேன் இல்லைங்க. ஃபசீலத் வந்து ஒரு மேட்டரே கிடையாது. இன்னும் சொல்ல அதெல்லாம் ஒரு பிரச்சனையே கிடையாது. இந்த கான்ஸ்டான்டினோபிளோடைய அந்த வெற்றியாக இருக்கட்டும், அதுலேயே பல சர்ச்சை இருக்குன்னு வைங்க. ஏன்னா ரோமுடைய நகரம்னு இருக்கு, ரோமுடைய நகரங்கிறது கான்ஸ்டான்டினோபிள் அப்போ கிடையாது, ஹிம்ஸ். ஹிம்ஸ் மேலே தாக்குதல் தொடுத்தது யார்? அபூ உபைதா. புரியுதா? அதாவது கிஸ்ராவுடைய, அதாவது அவனுடைய ஹெட் குவார்டர்ஸ் கான்ஸ்டான்டினோபிள் கிடையாது, கான்ஸ்டான்டினோபிள் கிடையாது, ஹிம்ஸ்ல இருந்து அவன் போவான் பாரு. இப்போ இந்த போன இமர்சிஸ்ல விடைபெறுகிறேன் பாரசீகமே ரோமாபுரியன்னு சொல்லிட்டு போவான்ல, அது எந்த ஊர் அது? ஹிம்ஸ். ஹிம்ஸுடைய வெற்றி யார் பண்ணா? அபூ உபைதா. அதில் ஆட்சி யார் பண்ணா? அபூ உபைதா. ஹிம்சுல வந்து அவர் தான் ஆட்சி பண்ணாரு. அப்போ அவர் மேட்சும் ஆகும், ஆள் சொர்க்கவாசி. புரியுது? அந்த போர் தான் டிஃபிகல்ட்டான போரும் கூட, அந்த போர் தானே டிஃபிகல்ட்டான. இன்னும் சொல்ல போனா முஆவியாருடைய போர்கள் பொறுத்த வரைக்கும் அது போர் ஜிஹாதே கிடையாதுங்கிறாங்க நிறைய உலமாக்கள். மன்னராட்சி இல்லை, மன்னராட்சி நாடு பிடிக்க செஞ்ச போர் அது எப்படி இஸ்லாத்துடைய பேர்ல வரும்? அது அவர் அனுபவிக்கிறதுக்காக பிடிச்ச போர், அது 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 பாத்திலான போருங்கிறாங்க. அந்த போர் கூலியே கிடையாது. அது எங்க போய் அந்த அநியாயத்துக்கு வந்து சொர்க்கம் வேற கிடைக்கும். எல்லாத்த விட மெயின் விஷயம் என்னன்னா, அந்த அந்த கப்பல்ல ஏறின அந்த ஹதீஸ் இருக்காங்களே, அது புகாரிலே வந்திருந்தாலும் அந்த ஹதீஸை வந்து நிறைய இமாம்கள் மறுக்கிறாங்க. அவங்க என்ன சொல்றாங்கன்னா, இது போர் சம்பந்தப்பட்ட ஒரு நிகழ்வு, ஏன்னா ஒரே ஒரு பெண் மட்டும் தான் அறிவிக்கிறாங்க, வேற ஹதீஸ் அறிவிப்பாளரே கிடையாதாங்க. அப்ப கலந்துக்கிட்டவங்க வந்து அந்த ஃபசீலத்தை பத்தி பேசுவாங்கல்ல, புரியுதா இல்லையா? பெண்ணு அந்த பெண் சார்பா மட்டுமா வரும். அந்த பெண்ணு கிளம்புவாங்க, ஏமா நீங்க தேவையில்லாம அவ்வளவு தூரம் போறீங்க, என்ன தெரியுமா இந்த ஹதீஸை பத்தி ரசூலா இப்படி சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அந்த தகவல் மூலமா வரும்போது 2-3 அறிவிப்பாளர் தொடர் வழியா வந்துடும். அது ஒரே ஒரு சனது வழியா, ஒரே ஒரு பெண் வழியா மட்டும்தான் அறிவிக்கப்படுது. ஸோ அதனாலேயும் வந்து அந்த ஃபசீலத் சம்பந்தமாகவும் அது சந்தேகம் இருக்கு. இதுலையும் அந்த ஹெர்குலிஸோட ஊர் எதுங்கிறதுலையும் பிரச்சனை இருக்கு. அது ஹிம்சை குறிக்குமா இல்லை கான்ஸ்டான்டினோப்பிள குறிக்குமான்ட்டு. அதுலயும் அதுல முதல் படைன்னு எடுத்தீங்கன்னா இவர் குறிக்காது. அதுலயும் இன்னொரு பிரச்சனை இருக்கு. உஸ்மான் ரலியல்லாஹு காலத்துல இவர் படையெடுத்துட்டு போனதா இருக்கும். அப்ப அந்த கிரெடிட் உஸ்மான் ரலியல்லாஹு போகுமா இவருக்கு போகுமாங்கிறதும் பிரச்சனை இருக்கு. புரியுதா? இப்ப பாரசீகத்தை ஜெயிச்ச யாருன்னா உமர் ரலியல்லாஹு தான் ஜெயிச்சாருமோ, உமர் ரலியல்லாஹு போனாரா, இவர் இங்கே உட்காந்துட்டு இருந்தார். புரியுதா இல்லையா? அப்ப அந்த கிரெடிட் யாருக்கு போகுங்கிறது வேணும்ல. அது மாதிரி இந்த படையுடைய அதெல்லாம் சுத்தி வளைச்சிருக்கு. எல்லாத்தையும் மீறி அவருக்கே போச்சுன்னு வச்சுக்கிட்டாலும் அது அந்த நாளில் மட்டுமே அன்னைக்கு மன்னிக்கப்பட்டாங்க, வந்துட்டாங்க. அதுக்கப்புறம் வந்துட்டு ரத்த வெறி ஆட்டம் பண்ணுவாங்க, அதெல்லாம் மன்னிக்கப்பட்டுருவோமா? எல்லாம் வந்து
இது இம்ரான்
அதாவது ஷியா பட்டம் வந்து ஹாக்கிம் இமாமுக்கு இருக்குது, ஷாஃபி இமாமுக்கு இருக்குது, நசை இமாமுக்கு இருக்குது. ஷியா பட்டம் சும்மா கிடையாது. ஆமாம், இவருக்கு இருக்குது. யாருக்கு? முஸ்னத் அகமது இருக்கார், அகமது பின் ஹம்பல், அவருக்கு இருக்குது. நிறைய பேர் வாங்கியிருக்காங்க ஷியா பட்டம். அதாவது சொன்னேன், மன்னராட்சி சொம்படிச்சா அவன் வந்து அஹ்லு சுன்னா, மன்னராட்சி ஹராமு அப்படின்னா அவன் ஷியா, முடிஞ்சு போச்சு. இவன் மன்னராட்சி ஹராமுன்னு நம்ம சொல்லுவோம், இவர் முஆவியா செஞ்சாரும் பானுங்க. ஆமாம், அவர் செஞ்சாலும் ஹராமும் போம், முடிஞ்சது ஷியாமா. ஒழுங்காக மன்னராட்சி ஒத்துக்கோ, இல்லைன்னா ஷியா பட்டம் வாங்கிக்கோ, என்ன வேணுங்கிறாங்க, அவ்வளோதான்.
மௌலானா மௌலவி என்ன பேசுறாரு?
யார் அவ்வளோ நம்ம அதாவது இந்த முஆவியா எப்படி வந்து வாண்டடாக வண்டியில் ஏறினார்னா என்ன பிரச்சனைனா, இந்த இராணுவ புரட்சி மூலமாக ஒரு ஆட்சி மாற்றம் ஏற்பட்டது பாகிஸ்தானில். ஜனநாயக முறையாக ஒரு இருந்த ஆட்சியை இராணுவ புரட்சி மூலமாக ஜியாவுல் ஹக்கோ யாரோ ஒரு ஆள் அவர் வந்து பிடிச்சிக்கிட்டார். அய்யூப் கான்கிறவர் வந்து பிடிச்சிக்கிட்டார். அவர் பிடிச்சதுக்கப்புறம் என்ன பண்ணுறாங்கன்னா மக்கள் மத்தியில் ஒரே கொந்தளிப்பு, என்னடா நாங்கள் தேர்வு செஞ்சப்பட்ட ஆட்சியை பிடிங்கிட்டு இவன் வந்து நமக்கு தலையில் வந்து உட்காந்துக்கிட்டான், இது என்ன அது அநியாயமான ஆட்சி முறையாக இருக்குன்னு. அப்போ மக்களை கூமுட்டையாகணும். அதுக்கு ஒரே டூல் யார்? உலமாக்கள் தான். அவங்கள வேலைக்கு வாங்கி அவன் என்ன பண்ணான், இதுக்கு வந்து islam லேபிள் ஒட்டிருன்ட்டானு. எது நான் என்னுடைய ஆட்சிக்கு அங்கீகாரம் வாங்கி கொடுத்துருன்ட்டான். அவன் என்ன பண்ணான், ஆய்வு பண்ணான், இந்த மாதிரி வரலாற்றில் யார் பண்ணியிருக்கான்னு எடுத்தா முஆவியா இவர் தான் இது மாதிரி பண்ணிக்கிட்டார், இவர் அழுகிட்டே பிடிங்கிருக்காரு. அப்போ மக்கள்கிட்ட இருந்து பிடுங்கிறது ஒரு மேட்டரே கிடையாது, புரியுதா இல்லையா? அப்போ ஒரு பெரிய பிரச்சனை கிடையாது. கிலாஃபத்தை முஆவியா கிலாஃபத்தை யசீதுன்னு எடுத்து போட்டு இவர் கலிஃபா ராஷிதுன்ட்டான். யார? அந்த கொடுங்கோல் சர்வாதிகாரியை. ஆமாம். அப்போ அதை புக்கு விட்டோன்னே இவர் ஊர் வாழ்க்கை பூரா கிலாஃபத் பேசிட்டு இருந்தவர். என்னடா இது கடைசியாக கிலாஃபத்துக்கு வந்த சோதனை அப்படின்ட்டு இவர் மௌலானா மௌதூதி ஏன்னா இது கிலாஃபத்துன்ட்டாங்க. அப்புறம் ஆலிம் எழுதி கொடுத்துட்டான். இப்போ இந்த கொடுங்கோல் ஆட்சியில் உட்காந்துட்டு இருக்கிறான். இந்த புக்கு ஏகப்பட்ட சேல்ஸ் ஆகிட்டு இருக்கு. அது இது எந்த ஊர் கிலாஃபத்ரா அப்படின்னு சொல்லிட்டு அப்போ கிலாஃபத்னா என்னன்னு கிளாஸ் எடுக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் கிலாஃபத் முழுக்கத்தை எடுத்து முதல்ல இது கிலாஃபத்து, இது முழுக்கியது, இது ரெண்டையும் வச்சு பாருங்க அப்படின்ட்டு லிஸ்ட் போட்டு கடைசியாக மாட்டினவர் யாருன்னா முஆவியா. இவர் அதை பாடம் நடத்த போய் கடைசியாக இவரை உரிக்காம முடியுமா? அப்போ இவரை தொடாம இவர் தான் திரையாச்சா, இந்த திரை கிழிச்சா தானே பின்னாடி ஹக்கு இருக்கு. அதில் வந்தோடனே பின்னாடி நிறைய இமாம்கள் இந்த கிலாஃபத் முழுக்கியத் புக்கு வந்து சஹாபாக்களுடைய கண்ணியத்தை குறைக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய சர்ச்சை. அதில் என்ன பண்ணிக்கார், அதில் ஒரு கூத்து கேளுங்க. அதில் என்ன ஆகி போச்சு அப்படின்னா, ஒரு ஒஸ்தாது, ஒரு சுன்னத் அஹ்லு சுன்னத்துடைய ஒரு ஒஸ்தாது, அவர் என்ன பண்ணிக்கார், ஒரு மாணவன் ரொம்ப பிரில்லியன்ட் அவர்கிட்ட, அவரை வந்து பாடம் ஃபுல்லாக கற்றுக்கிட்டாரு, நல்லா ஒரு டேலண்ட் ஆகிட்டார். டேலண்ட் ஆகிட்டு வெளியே போகும்போது, மகனே நீ வந்து சொந்த காலில் வெளியே போய் நீ ஆய்வு பண்ண போற, அப்போ நீ வாழ்க்கையில் நீ என்ன வேணாலும் பண்ணு, ஒரே ஒரு தப்பு மட்டும் நீ பண்ணிடாத அப்படின்னாரு. என்ன அப்படின்னா, இந்த கிலாஃபத் முழுக்கியத்துன்னு இந்த மௌலானா மௌதூதி ஒரு புக் எழுதியிருக்கார், அந்த புக்கை மட்டும் படித்து தொலைஞ்சிடாத, வழிகட்டுருவ அப்படின்னு சொல்லியிருக்காரு. இது ஒன்று மட்டும் தான் நீ வாழ்க்கையில் நீ பண்ணவே கூடாது, என்கிட்ட நீ உறுதிமொழி கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டாரு. இந்த புக்கை படித்தா வழிகட்டுருவேன்ட்டு. அப்புறம் இவரும் வெளியே போயிட்டு என்ன பண்ணாரு, நம்ம உஸ்தாது இவ்வளோ நமக்கு வந்து கல்வி, இவ்வளோ நெளிவு சுழிவுகள் மார்க்கத்தில் கற்றுக் கொடுத்தார், சத்தியம் அசத்தியம் கற்றுக் கொடுத்துருக்காரு. இந்த ஒரு புக்கு அவரை ரொம்ப டார்ச்சர் பண்ணியிருக்கு. அப்போ இந்த புக்குக்கு சரியான ஒரு மறுப்பு நான் எழுதி அவருடைய நெஞ்சத்தை நான் குளிர வச்சு அவர் குருதட்சணையா நான் காணிக்கையாக்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்ணாரு, இந்த புக்கு படிச்சாதானே மறுத்து எழுத முடியும். அவர் அந்த புக்கை எடுத்து படிக்கிறார். படிச்சிருக்கிறாரு. பார்த்தா இவர் திட்டிருப்பார் சஹாபாக்கள்னு பார்த்தா, இப்போ நான் சொன்ன மாதிரி தான் எல்லாம் இமாம்களுடைய கருத்துக்களா எடுத்து போட்டிருக்காரு. இந்த புக்கில் தவறியில் இப்படி இருக்கு, கல்துன்ல இப்படி இருக்கு, இஸ்தியாப்ல இப்படி இருக்கு, அலிசாபால இப்படி இருக்குன்னு சொல்லி இப்படியே போட்டிருக்காரு. அப்ப என்ன நினைச்சிருக்காரு, நம்ம இமாம் குறை சொல்றாரு, இந்த ஆள் வந்து பெரிய பெரிய ஆளுடைய புக்கெல்லாம் இவர் காட்டியிருக்காரு, இருந்தாலும் இதுல ஒரு மோசடி இருக்கும், கண்டிப்பா இந்த புத்தகங்கள்ல இப்படி இருக்காது, இவர் பொய்யா இட்டு கட்டி இந்த புக்கை எழுதியிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அதோடைய மூல நூல்களை வாங்கி அது தபரி எடுத்து அதை எடுத்து எல்லாம் எடுத்து பார்த்திருக்காரு. அதுல உள்ளது உள்ளபடி எழுதியிருக்கு. மௌலானா மௌதூதி சொன்ன அந்த பக்கத்துல அந்த மாதிரி உண்மையான செய்திகள் இருக்கு. கடைசி அதையும் பார்த்துட்டு கடுப்பாயிருக்காரு. அப்ப என்ன நினைச்சிருக்காரு அப்படின்னா, யாரும் நம்ம அஜ்ரத்தை ஏமாத்திட்டாங்க, இந்த புக்கில், ஆமா இந்த புக்கில் தப்பா இருக்குதுன்னு சொல்லி நம்ம அஜ்ரத்தை ஏமாத்திருக்காங்க, நாம இந்த மூல நூல்ல இருக்கிறத சொல்லி அவர்கிட்ட போய் காட்டலாம் அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட போய் அஜ்ரத் அஜ்ரத் நாம நினைச்ச மாதிரி உண்மை அப்படி இல்லை, நிஜமாலுமே அவர் எழுதியிருக்கிற புக்கில் அந்த செய்திகள் இருக்கு அப்படின்னு. உன்னை யார் அந்த புக்கு படிக்க சொன்னா, நான் உங்ககிட்ட என்ன சொல்லி வெளியே அனுப்புனேன் அப்படின்னு இருக்காரு. இல்லைங்க இல்லைங்க நான் இதுக்காகத்தாங்க நான் படிக்க சொன்னேன் அப்படின்னு. அப்புறம் தான் புரிஞ்சு போச்சு, ஓ இவங்க எல்லாருமே ஒரு மாய வலையில் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து இல்லை இது தப்பு அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் அந்த புக்கு வந்து அது உண்மையான புக்குன்னு சொல்லி அவர் அந்த புக்கு எழுதியிருக்காரு. இறங்குனது வேற, அப்புறம் அவருக்கு அவர் வேற ஒரு இதுக்கு போய் அவருக்கு சத்தியம் கிடைச்சிருச்சு, அவர் ஒஸ்தாதுக்கு கிடைக்கல. இது மாதிரி அதே மாதிரி நிறைய உலமாக்களுடைய அந்த ஃபத்வாக்கள்லாம் இருக்குது. அதுக்கப்புறம் தான் புக்கை விட்டுட்டே இருந்திருக்காங்க. அதுக்கப்புறம் மௌலானா இசாக் மதனின்னு சொல்லிட்டு அவரு நிறைய பெரிய பெரிய இமாம்களுடைய புக்கெல்லாம் எடுத்து அக்குவேர் அணி வேற பிரிச்சு போட்டார். இப்போ கடைசியாக 2018 கிடைச்ச புக்கு தான் இது எனக்கு. அதை எடுத்து பார்க்குற நெட்டில் அடிச்சா பார்த்தா அது 400 பேஜ் அவ்வளோ இமாம்களுடைய ஃபத்வாக்கள் அதை கொடுத்து எல்லாம் பக்கத்தோட எடுத்து போட்டு அவர் யார், பரேல்வி ஆலிம். அதான் சொல்றீங்க ஹக்கு யார் நீங்கள் குறைச்சி மதி போடுவீங்க. அவர் கிலாஃபத்து அடிப்படை கொள்கைன்னு பரேல்வி ஆலிம் பேசுறாரு. இன்னைக்கு யாரு நீங்க எங்க போங்க, அவங்க சில சில சடங்குகள் அவங்க தவறு இழைக்கிட்டான். ALLAH வுக்கு எது பிடிக்கும்னு தெரியாது, கணக்கே போட முடியாது. அதாவது நாய்க்கு தண்ணி கொடுக்குறோம் சொர்க்கத்துக்கு போயிடுவாங்கிறாங்களே, அதெல்லாம் கணக்கே போட முடியாது. ஹக்குக்காக சண்டை போட்டுட்டு பரேல்வி ஆலிம்லாம் தங்களுடைய உலமாக்களுக்கு எதிராக பேசுவாங்களா? பார்த்தா காலில் விழுவாங்க, கையை பிடிச்சி முத்தம் கொடுப்பாங்க, அந்த மாதிரி ஆட்கள் அவங்க. அவங்க வந்து எழுதுறாங்க தன்னுடைய ஒஸ்தாதுக்கு அதுவும் இல்லை, அவர் மதரசால வேலை செய்கிறார், அவர்கிட்ட அஜெண்டா கொடுத்துருக்காங்க முஆவியா ஃபசீலத் பேசி இதை பண்ணுங்கன்ட்டு. அதுக்கப்புறம் தான் நினைச்சார் முஆவியாவுடைய ஃபசீலத் பேசினா அஹ்லபைத்துக்கு செய்கிற துரோகமாச்சு அது அப்படின்னு சொல்லிட்டு, இது நான் எனக்கு அஹ்லபைத்துடைய முகப்பத்தில் நீங்கள் ஊட்டி வளர்த்துருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு நான் இதை பண்ண மாட்டேன்னு சொல்லிட்டு அவர் புக் எடுத்து அது ஒரு பெரிய ஒரு சென்சேஷன் இப்போ. அது ஃபசா, அதாவது முஆவியா ரலியல்லாஹு அவர்களின் சிறப்புகளின் மீது இட்டு கட்டப்பட்ட செய்திகள் அப்படிங்கிற ஒரு புக்கு அவர் எழுதியிருக்காரு. அப்புறம் இன்னைக்கு ஒரு வெப்சைட்டில் பார்த்தேன், அதுவும் அதில் இன்னும் நிறைய ரெஃபரன்ஸ் கிடையாது. அதான் சொன்னேன், இது ரெஃபரன்ஸ் மட்டும் எடுத்து பேசணும்னா ஏராளமான ரெஃபரன்ஸ் நம்ம காமிச்சிட்டே இருக்க முடியும். அதனால் போதும், அதாவது நல்ல பாட்டுக்கு ஒரு சுடுமாங்களா அது மாதிரி போதும். அப்போ இதுதான் அந்த ஸ்டோரின்னு வச்சுக்க, இந்த கிலாஃபத் மூலிகத்தை பொறுத்த வரைக்கும். இல்லை அதுதான் இப்போ இந்த கிலாஃபத் மூலிகத்தை சப்ஜெக்ட் பொறுத்த வரைக்கும் அது இப்படியாப்பட்ட சப்ஜெக்ட்னு வச்சிங்களேன், அது ஒரு டைரக்ஷன். எது கிலாஃபத் மூலிகத்தா தமிழில் இருக்குது, அது பிரிண்டிங் முடிஞ்சு போச்சு புக்கு, பழைய பிரிண்டிங். திண்ணை தோழர்கள் பதிப்பகம் தான். அது வேணால் பண்ணு, அதாவது தான் சொல்கிறேன், உம்மத்துக்கு சேர பெரிய சோதனை, அது பெரிய சேவையாக இருக்கும். இன்ஷால்லா வேணா அது நம்ம பண்ணுவோம்.
கிலாஃபத் முல்கியத் அவர்கிட்ட இருக்குமா? கிலாஃபத் முல்கியத் புக் அவர்கிட்ட இருக்கு.
ரீப் ஆனால் அந்த கிலாஃபத் மூலிகை புக்கு நேர்மையாக உட்காந்து படிச்சா அழகாக வியூ. அது சரவணன்ட்ட கொடுத்து அந்த புக்கு கொடுத்தா போதும், சூப்பராக சொல்லிடுவோம். இந்த புக்கு எழுதுனா உண்மையிலே உலகத்திலே யோக்கியமான ஆளுன்றோம், யார் அவன் சொல்லிடுவான் சரவணன் இந்த புக்கு யார் எழுதிருக்கானோ நேர்மையான ஆள்பா அப்படின்றோம், கரெக்டாக எழுதியிருக்கிறார் அப்படிமா. quran என்ன பேசுது, அதாவது quran தொண்டைக்குழியில் இறங்குறதும் உள்ளத்தில் இறங்குறதுக்குல கிலாஃபத் மூலிகை படிச்சீங்கன்னா அழகாக வந்து மனிதனுடைய உரிமை என்ன, ALLAH வுடைய உரிமை என்ன, ALLAH என்ன விரும்புகிறான், ஒரு கிலாஃபத்துடைய அசல் ரூஹ் என்ன, மனிதனுக்கு ALLAH, அதாவது ALLAH வுக்கு மட்டுமே தான் மனிதன் அடிமையாக இருக்கணும், இதுதான் கிலாஃபத்.
இன்றைக்கி பார்த்தீங்கன்னா மனிதனை அடிமையாக்கக்கூடிய முயற்சியில் இன்றைக்கி எல்லா அரசாங்கங்களும் இயங்குதா, அது முயற்சி பண்ணிட்டு இருக்கா. இதுதான் சோதனை. இப்போ இதில் இது இந்த நடக்கிற அந்த போராட்டம் என்ன, இது என்ன, இதுதான் சுற்றி சுற்றி அவர் விளக்கம் பண்ணியிருப்பார். அது அருமையான புக். இன்ஷால்லா அதை வேணா நம்ம பிரிண்ட் பண்ணுவோம்.
தமிழ்ல டப் பண்ணது வந்து அப்துல் ரஹ்மான் தானே?
தமிழில் டப் பண்ணது பிடிஎஃபாக இருக்குது அவர்கிட்ட, புரியுங்களா? ஹார்டு காப்பியாக புக் இல்லை, அது ஹார்டு காப்பியாக வச்சிருந்து ஒன்றுக்கு பல தடவை படிக்க வேண்டிய புக்கு. அதை ரெஃபரன்ஸ் நோட் பண்ணி அந்தந்த இடத்துல நோட் பண்ணி அதை ஹைலைட் பண்ணி அப்படி படிக்க வேண்டிய புக்கு அது. அது புக்கில் அது வந்து காலேஜ் சிலபஸ் அது, புரியுங்களா? அதான் சொல்கிறேன் இல்லைங்களா, வாழ்க்கையில் மௌலானா மௌதூதி எந்த அமலுமே செய்யாமல், அமல்னா நான் சொல்கிற தொழுகை நோன்பு விட்டுருங்க, வேற இஸ்லாத்துக்கு எந்த சேவையுமே செய்யாமல் அந்த ஒரே ஒரு புக்கை மட்டும் அல்லாட்ட காமிச்சார்னா அதுவே நான் அது போதும்னு நினைப்பேன். அந்த அளவுக்கு அது சத்தியத்தையும் அசத்தியத்தையும் பிரித்து காட்டக்கூடிய புக்கு அது. ஃபுர்கானா அது செயல்படுது அந்த புக்கு. quran ல இருக்கக்கூடிய அந்த போதனைகளை எடுத்து அவ்வளோ அற்புதமாக அதை புரிய வச்சிருப்பார். ஒரு மரமண்டைக்கு கிலாஃபத்துனா என்னன்னு புரியும். அது islam கிலாஃபத்து தான் பேசுது, அதுதான் இஸ்லாத்துடைய ரூஹ் அப்படிங்கிறத பேசு அந்த புக்கில் இருக்கும். அவ்வளோ அற்புதமாக இருக்கும். அதை படிச்சுட்டு அதான் சொல்கிறேன், அதை படிச்சோம்னா நம்மளால் நம்ம உணர்வுகளே கண்ட்ரோலே பண்ண முடியாது. நமக்கு அப்படியே நம்ம மேலே கோபம் வரும், இதை கூட பார்க்காம நம்ம என்ன பண்ணிட்டு இருந்தோம்னு வரும். அதை படித்தவங்க எல்லாருக்கும் அந்த ஃபீலிங் தான் வரும். நான் இவரு கூட தான் நம்ம சகோதரர் ஒருத்தர், நம்ம இவர் இருக்கார்ல இங்கே அம்மானு muslim, உருது படித்தவர் தான். அவருக்கு கிலாஃபத் முழுக்க புக்கு கிடைச்சு. புக் அன்றைக்கி அவர் சொன்ன IFD போனார், என்னென்ன புக்கு வாங்கலாம் மௌலானா போது அந்த புக்கு வாங்குங்க அப்படின்னு. அவரும் போயிட்டு வாங்கிட்டு வந்துட்டார். வாங்கிட்டு அவர் படிச்சுட்டு ஒரு நாள் நைட்டு ஒரு 12 மணி இருக்கும், தூக்கம் வர மாட்டேங்குது எனக்கு. எவ்வளோ பெரிய ஜாயிலாக இருந்திருக்கா. quran லேருந்து இதெல்லாம் நான் எப்படிங்க மிஸ் பண்ணேன், quran இப்படி பேசுது, இது எப்படிங்க எனக்கு மண்டையில் ஏறாம போச்சு, நான் ஒரு ஆலிமுங்க மதரசால படிச்சு எனக்கு அறிவில்லாம போச்சு. புரியுதா? இந்த கர்பலாவுடைய மெயின் சோர்ஸே என்ன, கிலாஃபத் முழுக்க புக்கு அது அப்படின்னு அந்த அதோட எசன்ஸ் எடுத்து பேசுனாலே தான் அது மக்கள் உள்ளங்களில் போய் டக்குன்னு அட்டாக் ஆகுது. இது மாதிரி கொடுமை. சரி போதும், எழுதுக்கலாம். சரி.
Allah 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 Allah.